இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
உன் மூஞ்சுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கிறதே பெரிய விஷயம் அப்படின்னு அசிங்கப்படுத்தின மேனேஜருக்கு serial நடிகை கொடுத்த பதில் இணையவாசிகளோட கவனத்தை இப்போ ஈர்த்திருக்கு. தற்பொழுது வெள்ளித்திரை படங்களை விட சின்ன திரையில ஒளிபரப்பாகிட்டு வர சீரியல்களுக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க. அந்த வகையில பிரபல தொலைக்காட்சியில ரொம்பவே பரபரப்பா ஒளிபரப்பாகிட்டு வர சீரியல்கள்ல ஒண்ணுதான் பாண்டியன் ஸ்டோர்ஸ். இந்த serial தன்னுடைய முதல் பாகத்தை சிறப்பா நிறைவு செஞ்சுட்டு ரெண்டாம் பாகம் பரபரப்பா போயிட்டு இருக்கு. முதல் பாகத்துல 4 ஹீரோயின்கள்ல ஒருத்தவங்களா இருந்து பிரபலமான ஹேமா தற்பொழுது ரெண்டாம் பாகத்திலையும் முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வராங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் மீனா அப்படின்னா தெரியாதவங்க அப்படின்னு யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த நிலையில சமூக வலைதளங்கள்ல தன்னுடைய கடந்த காலம் பத்தி பகிர்ந்துகிட்ட ஹேமா அவங்கள அசிங்கப்படுத்தின சம்பவம் குறித்து பேசியிருக்காங்க. அதுல நான் சீரியல்ல நடிச்சிட்டு இருக்கும் பொழுது எனக்கு பட வாய்ப்பு ஒன்று வந்தது. இந்த வாய்ப்பை நான் போயிட்டு உறுதிப்படுத்திக்கிட்டேன். ஆனா அந்த மேனேஜர் என்னை திரும்பவும் தொடர்பு கொண்டாரு. அப்போ சம்பளம் குறித்து திரும்பவும் என்கிட்ட பேசினாரு. நான் அந்த சம்பளத்துக்கு என்னால் நடிக்க முடியாது அப்படின்னு சொன்னேன். உடனே அவரு உன் மூஞ்சிக்கு நாங்கள் பட வாய்ப்பு கொடுக்கறதே பெரிய விஷயம் அப்படின்னு அசிங்கப்படுத்தினாரு. ஆனாலும் அந்த திரைப்படம் உருவாக்கம் பெறல. சில காரணங்களால படம் தள்ளி போயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த காணொளி இணையவாசிகளோட கவனத்தை ஈர்த்திருக்கு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.